உங்க அந்த மனசுக்கு வாழ்த்துக்கள். சரி, பிரச்சனை இல்லைன்னா அழாதீங்க கடவுளே, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை சரியா? நீங்க ஓ, நாங்க அப்படியெல்லாம் ஒன்றும் நினைக்கல சரியா?
அப்படியெல்லாம் நாங்க மனசுல நினைக்க மாட்டோம்.
நீங்க அழக்கூடாது.
பண்ணுங்க, பண்ணுங்க.
என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு. MNF எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நாம எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையில் மட்டக்களப்பு மாவட்டம் உறுகாமம் அப்படிங்கிற ஒரு இடத்துல நின்று கொண்டிருக்கிறோம். உறுகாமம் என்றாலே நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் எங்கே வந்திருக்கோம் என்று. கண்டிப்பாக அந்த சனுஜா பிள்ளையினுடைய வாழ்க்கையை வந்து நம்ம எடுத்து போட்டிருந்தோம். அவங்களோட கஷ்ட துன்பங்கள் எல்லாத்தையும் வந்து காட்டியிருந்தோம். அவ்வளோ ஒரு இன்னல்களுக்கு மத்தியில், அவ்வளோ ஒரு பிரச்சனைகளுக்கு மத்தியில் அவங்க வாழ்ந்து கொண்டு வந்தவங்க. இளம் வயதில் திருமணம் முடிச்சு இவங்களுக்கான உதவிகள் எதுவுமே கிடைக்கல. அன்றைக்கு சாப்பிட்றது கூட கஷ்டப்பட்டு கொண்டிருந்தவங்க. அந்த வகையில் நம்மளுடைய மக்கள் நாய் உறவுகள் ஊடாக நிறைய உதவி திட்டங்களை செய்திருந்தோம். வாழ்வாதார உதவியாக கோழி வளர்ப்பில் இருந்து, இப்ப அன்றாட சாப்பாட்டு செலவு இருந்து, இப்போ வீடு வசதியும் செய்து இப்போ வீடு திறப்பு விழாக்கு வந்திருக்கின்றோம். எனக்கு உண்மையிலே அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்குது. இந்த பிள்ளையினுடைய அட்ரஸ் வந்து பார்த்துட்டீங்கன்னா, இப்போ நிறைய பேருக்கு நான் நிறைய வீடியோக்கள் சொல்லியிருக்கேன், தனிப்பட்ட ரீதியாக கேட்டவங்களுக்கு எல்லாம் கொடுத்துருக்கின்றேன். இப்போ செங்கலடியில இருந்து வரக்கூடிய இந்த ஒரு பிரதான பாதை, இது வந்து மகாவாயாவுக்கு போகக்கூடிய ரோடு. உருகாமத்தில் இந்த முன்னாடி வந்து மாரியம்மன் கோவில் ஒன்று இருக்குது. இந்த மாரியம்மன் கோவிலுக்கு முன்னுக்கு போகிற அந்த கொங்குரி ரோட்டால போனால் வந்து அந்த பிள்ளையினுடைய வீடு இருக்குது. சரி, நம்ம உள்ள போகலாம். இங்கிருந்து அப்படியே பார்க்கும்போதே விளங்கும் அந்த பிள்ளையினுடைய வீடு அந்த அந்த இருக்குது. மஞ்சள் கலர் பெயிண்ட் அடிச்சிருக்குது, அதோட வந்து ரெட் கலர் அடிச்சிருக்கின்றோம். வடிவா தெரியுது. இங்கிருந்து மெயின் ரோட்டால போகும்போதே அந்த வீடு வடிவா வந்து அப்படியே பளிச்சுன்னு எடுத்து காட்டுது. உண்மையிலேயே அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. என்னன்னு சொன்னா, அந்த வீடு இல்லாத கஷ்டத்தை வந்து நானும் அனுபவிச்சிருக்கின்றேன். ஆரம்பத்தில் வந்து எங்களுக்கு சரியான ஒரு வீடு இல்லை, ஒரு சின்ன ஒரு கடை மாதிரி தான். கடைக்குள்ளே தான் வந்து வீடோட சேர்ந்த மாதிரி ஒரு சின்ன கடன் டப்பா வந்து கட்டி அதுக்குள்ளே நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே. ஒரு அண்மை காலம் ஒரு 1.5 வருஷத்துக்குள்ளே வந்து வீடு ஒன்று கட்டி அதுக்கு வந்து குடி போனேன். அப்பாட ஒரு 16 வருட உழைப்பு தான் அந்த நாங்கள் இப்போ கட்டியிருக்கிற வீடு. அது வரைக்கும் இப்போ எனக்கு வந்து இப்போ 26 வயசு ஆக போகுது இந்த 8ஆம் மாதம் வந்தால். அப்போ அந்த 23 24 வயசு வரைக்கும் வீடு இல்லாமல் தான் நாங்கள் வந்து ஒரு சின்ன ஒரு இடத்துல வந்து இருந்து கொண்டாங்க. அதுக்குள்ளே ஒரு சின்ன சில்லற கடைகள், சின்ன வேறு வேறு கடைகள் வந்து வச்சிருந்து அதுக்குள்ளே ஒரு ரூமுக்குள்ளே வந்து நாங்கள் குடும்பமாக தூங்குறது, அப்படி நிறைய துன்பங்கள். அது சொல்ல வார்த்தை. அப்போ அந்த டைமில் வந்து நாங்கள் நிறைய இடங்கள்ல வந்து நிறைய உதவிகளை கேட்டு போயிருக்கேன். எனக்கு தெரியும், அந்த புத்தி பிடிபட்ட பருவத்தில் வந்து அப்பா அவங்க அம்மா அவங்க வந்து நிறைய அந்த அரசு உத்தியோகஸ்தர் மாறிட்ட நிறுவனங்களில் நம்ம வந்து உதவி கேட்டு போயிருக்காங்க. அந்த டைம்ல இருந்து உதவி தாரம், உதவி கிடைக்கும் கிடைக்கும் என்று எந்த விதமான உதவியும் சலுகைகளும் கிடைக்கல. அப்ப அது நிறைய விஷயம். சரி, அது ஒரு பக்கம் இருக்கு. இப்போ சனுஜா பிள்ளையுடைய வீட்டை போகலாம். அப்ப அந்த பக்கமாக அந்த வந்த ஆட்டோ வந்து அந்த நின்று கொண்டிருக்கு. நம்மளோட ஆட்டோ வந்து நாங்கள் வித்துட்டோம் சில சில பிரச்சனைகள் காரணமாக.
அப்போ சீலன் அண்ணாட ஆட்டோலாம் வந்து நாங்கள் சீலன் அண்ணான்னு சொன்னால் ஜீவ ஊற்று, அதாவது நாங்கள் இந்த வேலை திட்டங்கள் எல்லாம் வந்து பதிவு செய்யப்பட்ட ஒரு அறக்கட்டளை ஊடாக தான் செய்து கொண்டு வரோம். அப்போ இந்த மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த அறக்கட்டளைக்கு உபதலைவராக வந்து அண்ணா தான் வந்து பதவி வகிச்சு கொண்டிருக்காங்க. பெல்ஜியத்திலிருந்து ஜெஜீவன் அண்ணா வந்து இதை வந்து நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கின்றார். அப்போ நாங்கள் இந்த உதவி திட்டங்கள் எல்லாத்தையும் வந்து இப்போ அந்த பதிவு செய்யப்பட்ட ஒரு அறக்கட்டளை ஊடாக தான் செய்துட்டு வரோம். அப்போ அந்த அண்ணாங்களுடைய ஆட்டோ தான் இது. அப்போ அந்த ஆட்டோ எல்லாம் வந்து நாங்கள் சரி அப்படி உள்ளே போகலாம். சரி போவோம் என்னண்ணா. படத்தை போட்டுவிடுவோம். சரி அப்படியே உள்ளே போகலாம். என்னடா கண்ணெல்லாம் வந்து ஒரு மாதிரியா இருக்குது. வெயிலண்டா அவ்வளோ வெயிலாக இருக்குது, கடும் ஹீட்டாக இருக்குது. அப்போ சொல்ல முடியல, அவ்வளோ ஒரு வெக்கை. நேற்றைய தினம் அந்த வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம அந்த கோப்பாவளிக்கு போயிட்டு தான் இப்போ இங்கே வந்து கொண்டிருக்கோம், சனிச்சா பிள்ளைங்களுடைய வீட்டு. வாங்கய்யா. அவன் நம்மளுடைய அந்த கோப்பாவளி சேர்ந்த அந்த பிஹெச்ஐ அந்த அண்ணா வந்து கொண்டிருக்காங்க அந்த பக்கமாக. அவங்க எல்லாம் இந்த பக்கம் வரும்போது பெரிய ஒரு ஆதரவு நமக்கு. வாங்கண்ணா சில நான் வாங்கல, நான் அமைதியாக நின்று கொண்டிருக்கிறேன். வீடு எப்படி இருக்குது? ஆ முக்கியமாக கூட கேட்கணும், இந்த கலர் எப்படிண்ணா இருக்கு? பெயிண்ட் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கா?
வித்தியாசமாக இருக்கு.
பெஸ்ட்டாக வந்து ஜெஜிவன் அண்ணா சொன்னது நீல கலர் அடிப்போம் உண்டு. அப்போ நான் சொன்னேன்னா இல்லை நான் மஞ்சள் கலர் அடிப்போம். மஞ்சள் வந்து அப்போ எல்லாத்துக்கும் ஒரு நல்ல ஒரு செய்தியை சொல்கிற கலர், மங்களகரமான ஒரு இது.
மங்களகரமா.
அப்போ பார்க்கும்போது உண்மையாக சூப்பராக இருக்குது. இதற்கு எல்லாத்துக்குமே முழு முதல் காரணம் கனடாவில் இருக்கக்கூடிய கல்பனா அம்மாவும் இந்திரா அம்மாவும் தான். இவங்களுக்கு தான் மிச்சம் கூட கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னென்னு சொன்னா இந்த வீடியோ பார்த்துட்டு, அந்த பிள்ளையோட வீடியோ பார்த்துட்டு எனக்கு வந்து இந்த கனடாவில் இருக்கக்கூடிய இந்த அம்மா அவங்க காசை வந்து போட்டுட்டாங்கண்ணா. என் அக்கௌண்ட் நம்பர் கேட்டிருந்தாங்க. அப்போ நான் நினைச்சேன், நான் ஏதாவது டீட்டெயில்ஸ் கேட்பாங்க, கதைப்பாங்க, நான் எங்கே இருக்கிறப்ப விசாரிப்பாங்க என்ன இவ்வளோ பெரிய அமௌண்ட்டு. ஆனால் இது வரைக்குமேண்ணா அந்த ஒரு கேள்வியே கேட்கலண்ணா. இந்த காசை என்ன செய்யுங்க, நீங்கள் காட்டி முடிச்சிட்டீங்களா இல்லையா, அந்த வீடியோ போடுற மட்டும் தான் போடக்குள்ள போடக்குள்ள இந்த வீடியோ தொடர்ச்சியாக பார்க்காங்கன்றது மட்டும் இங்கே வாங்கண்ணா. வாங்க வாங்க.
Thanks, அழகாக கட்டி கொடுத்துருக்குறீங்க.
ஓகே, நன்றி அண்ணா. அப்போ அந்த வீடியோ பார்த்துட்டு நான் பார்த்துட்டு உடனே உடனே ரிப்ளை பண்ணுவாங்க. அப்போ அதெல்லாம் நான் பார்த்து நான் இப்போ ரெண்டா இவ்வளவுக்கு நம்மளை நம்பி ரெண்டா நம்மளோட அந்த அட்டிடியூட் நம்ம எப்படி எப்படி செய்கிறோம்ன்றதுனா தொடர்ச்சியாக பார்த்து கொண்டு இருக்கிற ஒரு ஆளால் இப்போ நம்மளை வந்து சரியாக வந்து ஊகிக்க முடியும்.
அந்த காசை போட்டு தந்தா நான் திரும்ப கேட்டேன். நான் வேலை அஞ்சு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அப்போ கோல் எடுத்தவர் நான் கேட்டேன், ஏன்னா நீங்கள் வந்து காசை போட்டு நீங்கள் எந்த விதமான கேள்வி என்னட்ட கேட்கல. நான் காசு நான் இப்போ உதாரணத்துக்கு இப்போ நிறைய பிரச்சனைகள்லாம் போய் கொண்டு இருந்தேன் நான் யூடியூப்ல டிக்டாக்ல எல்லாம். இப்போ காசை கொள்ளை அடிக்கான், அதை இதே நான் இப்போ நமக்கு என்ன இது வரைக்கும் விமர்சனம் வரல. இப்போ நம்மள மாதிரி இந்த சேவை செய்து கொண்டிருக்கிற நிறைய தம்பி அங்கே அண்ணாங்களுக்கெல்லாம் வந்தது. இப்போ நான் கேட்டேன், நான் இந்த ஒரு கேள்வியை கேட்க, இல்லைம்மா நான் உங்களோட வீடியோ எல்லாத்தையும் பார்க்குறேன். நான் அவ பார்க்கும்போது எங்களோட மனசார உங்களை பிடிச்சிருந்தீங்க. அவ நாங்கள் போட்டுட்டு எங்களுக்கு தெரியும் அது கண்டிப்பாக நடக்கும் அந்த வேலை அப்படி ஒரு வார்த்தை சொன்னாங்க. நான் இப்போ இது வரைக்கும் நான் இப்போ எந்த ஒரு கேள்வியே இல்லை. அப்படி எங்களுக்கு அதை எப்படி சொல்கிறேன்னு தெரியல. இப்போ சில ஆட்கள் என்ன ஒரு 10,000 20,000 காசை போட்டுது இன்னும் கொண்டு கொடுக்கலையா, கொண்டு கொடுத்துட்டீங்களா, என்ன வாங்கி கொடுத்தீங்க, எப்போ கொண்டு கொடுப்பீங்க அப்படி கேட்பாங்க. அவங்க கேட்குறதுல பிள்ளை இல்லைன்னா அந்த ஒரு நம்பிக்கை அதை சொல்ல வாரேன். அண்ணா வாங்கண்ணா, சந்திரன் அண்ணா வாங்க வாங்க பிள்ளை.
என்னண்டா இந்த சந்தர்ப்பத்தில் இவிடத்த இந்த இந்த ஒரு பெரிய ஒரு செயல்பாட்டை நிறைவு செஞ்சு முடிச்ச ஒரு மனப்பாங்கோட ஒரு பெருமையோட தான் நான் இதை எதிர்கொள்கிறேன். என்னடாண்டா ஒரு குறுகிய காலத்துக்குள்ள நான் கல் வச்சதுலேருந்து உங்கள் ஒவ்வொரு மனுஷருக்கும் தெரியும், ஒவ்வொரு உறவுகளுக்கும் தெரியும்.
ஆ ம் ஆ
நாங்கள் கூட எதிர்பார்த்தது கொஞ்சம் கூட நீண்ட காலம் எடுக்குமெண்டு. ஆனால் மிக குறுகிய காலத்துக்குள்ளே அந்த கல் வச்சாக்கள்ற மனப்பாங்கு எல்லாம் என்ன என்ன நினைப்போட என்ன ஒரு எண்ணத்தோட செஞ்சாங்களோ, எப்பயும் வந்து எங்களோட எண்ணங்கள்லாம் செயல்களை தீர்மானிக்குது.
ஆ ஆ
நல்ல எண்ணங்கள் நல்ல செயல்களை எப்பயும் முடிச்சு கொடுக்கும். அது எல்லாருக்கும் பொதுவான அந்த பிரபஞ்ச சக்தியில் இருக்கிற இறைவன் வந்து அதை எல்லாருக்கும் சரியான முறையில் முடிச்சு கொடுப்பார். அப்போ அந்த சரியான ஒரு எண்ணத்தோட தம்பி இந்த தொடங்கின அந்த காரியம் வந்து அந்த அந்த குறுகிய காலத்துக்குள்ள ஒரு சரியான ஒரு அழகான ஒரு வீட்டை அமைச்சு கொடுக்கறதுக்கு முதலாவது நாங்கள் கடவுளுக்கு நன்றி சொல்கிறோம்.
ஆ
அடுத்ததாக நாங்கள் நன்றி சொல்கிறது வந்து எங்களோட தம்பிக்கு. இந்த தனியொரு மனிதனா இது ஒரு பெரிய செயல்பாடு. அதோட அவருக்கு வந்து இந்த எல்லா வகையிலையும் சப்போர்ட்டாக இருந்த அந்த உறவுகளுக்கும் நாங்கள் நன்றி சொல்ல மிச்சம் கடமைப்பட்டிருக்கிறோம்.
ஆமாண்ணா.
என்னண்டா தம்பி சொன்ன மாதிரி அந்த 5 ரூபா 10 ரூபா கொடுத்து போட்டு பெரிய அளவில் த்ரெட் பண்ணிட்டு இருப்பாங்க, என்ன போயிட்டீங்களா, செஞ்சிட்டீங்களா, என்ன நிலைமையில இருக்கு, எப்படி இருக்குன்ற.
ம்
அப்ப இவரில் இருக்கிற அந்த நம்பிக்கை, அது ஒவ்வொரு மனுஷன்லேயும் வந்து இருக்கிற அந்த நம்பிக்கை தான் பெருசு.
ம்
இப்போ நாங்களும் வந்துடாண்டா தம்பிகிட்ட சில ரிக்வெஸ்ட்களை பண்ணியிருக்கோம். ஆனால் பண்ணினதெல்லாம் பெரும்பாலும் அவர் வந்து முடிச்சு கொடுத்துருக்கார். சிலதுகள் வந்து தொக்கி நின்றாலும் வந்து அதுகளை வந்து முடிச்சு கொடுக்குறதுக்கு இறைவன் அருள் புரியும். நான் ஒவ்வொரு நாளும் கடவுளை பிரார்த்திக்கக்குள்ள எங்களோட பிரார்த்தனையில அவரையும் சேர்த்து தான் நாங்கள் இது பண்ணுறோம். ஒரு ஒரு ஃபேஸ்புக்கில் ஒரு நண்பனாக இருக்கிறது முக்கியம் இல்லை, எங்களோட பிரார்த்தனையில அவர் இருக்கிறாருண்டா அதுதான் பெரிய விஷயம்.
ஆ நன்றி அண்ணா.
ஒவ்வொரு மனுஷனுக்கும் அந்த அது ஒரு வரப்பிரசாதம். அப்போ அப்படித்தான் நாங்கள் தம்பியை எதிர்பார்க்குறோம். எங்களோட மக்கள் நாயகன் செய்கிற ஒவ்வொரு செயலும் வந்து சரியான செயலாக இருக்குது. அதன் பின்னணியில நின்று அவருக்கு உறுதுணையா உதவி புரிகிற அந்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்றோட இந்த தங்கச்சிக்கு இந்த வீடு அமைஞ்சது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம்.
ம் ஆமாம்.
என்னண்டா நான் சொல்லக்குள்ளேயே ஏர்லியா சொல்லியிருக்கேன், இலைமறைகாயா வந்து நிறைய வரப்பிரசாதங்கள் நிறைய விஷயங்கள் வந்து கிடைக்காம நிறைய பேர் வந்து நிற்கதியாய் நிலையில இருக்கிறாங்க. அப்ப தம்பி வந்து சரியா இனங்கண்டு சரியா வழி நடத்தி சரியா முடிச்சு கொடுத்துருக்கிறாருன்ற அந்த வகையில வந்து அவருக்கு மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்றதுக்கு நாங்களும் எங்களோட சமுதாயத்தாக்களும் ஊர் மக்களும் மிச்சம் கடமைப்பட்டிருக்கிறோம்.
நன்றி அண்ணா. உங்களுக்கு மிச்சம் கூட நன்றி அண்ணா. ஏன்னா நாங்கள் இந்த பக்கம் வரும்போது அவ்வளோ ஒரு சப்போர்ட் வந்தது. இப்போ தெரிந்தா நான் போக்குவரத்து என்ன கூட இவ்வளோ தூரம் இருந்து நாங்கள் வாரினாங்க.
பாருங்க.
அப்போ இந்த ட்ராவல் பண்ணி வாரது என்ன பெரிய ஒரு டயர்ட்.
உண்மை உண்மை உண்மை.
இப்போ வீடியோ பார்க்குறவங்களுக்கு சாதாரணமாக இருக்கலாம். எப்படி நாங்கள் அங்கேருந்து வந்த தூரம் வந்து பார்த்துட்டீங்கன்னா ஒரு 55-60 கிலோமீட்டர் கிட்ட இருக்கும்.
இப்ப என்னண்டா யாரா இருந்தாலும் வந்து குறைகளை தான் சொல்லுவாங்க.
ம்.
அந்த குறைகளுக்கு பின்னால இருக்கிற அந்த வலிகளை யாருமே கோடிட்டு காட்டுறதும் இல்லை, சொல்றதும் இல்லை.
ம். ஆமாண்ணா.
அப்ப அந்த அந்த நீங்க பட்டு வர பாடுகள் ஒவ்வொன்றையும் நாங்க அப்படியே மனப்பூர்வமா அதை நாங்க அனுபவிச்சிருக்கிறோம், பார்த்துருக்கிறோம்.
ம்.
அந்த உதாரணத்துக்கு சொல்ல வலிக்கிட்டா அந்த புல்லுமலையில் அந்த இரட்டை குழந்தைகள பிரச்சனையில இவ்வளவோ மழை இவ்வளவோ புயல் அடிக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பத்துல கூட காத்தோட மழையோட போராடி ஓடி வந்து அவடத்தை அந்த நிற்கதியாயின் அந்த குடும்பத்துக்காக வேண்டி அந்த அந்த இறுதிச் சடங்கை சரியான முறையில் செஞ்சு முடிச்சு அவங்களுக்கு பெரிய ஒரு வரப்பிரசாதத்தை பெற்று கொடுத்த நீங்கள் அதெல்லாத்தையும் நாங்கள் மிச்சம் இலகுவாக கடந்து போக இயலாத ஒரு ஒரு விஷயமா தான் இருக்கும்.
ம். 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 வாங்கக்கா. இப்போ நம்மளோட வீடியோ தொடர்ச்சியாக பார்க்குற உறவுகளே தெரிஞ்சிருங்க அவ்வளோ ஒரு கஷ்டத்தையும் மத்தியில் நம்ம வர மாட்டோம்.
தெரியும் தெரியும் தெரியும்.
உண்மையிலே இதற்கு எல்லாம் இந்த அண்ணா வந்து இந்த ப்ரே பண்ணி கொள்றது, அண்ணா வந்து சொல்ற இந்த வாழ்த்துகள் எல்லாமே வந்து இந்த உதவியை செய்கின்ற இந்த அக்கா அவங்க இந்த அண்ணா அவங்களுக்கு தான் போய் சேரணும். கண்டிப்பா எனக்கு சேராட்டியும் பரவாயில்லன்னா அவங்களுக்கு தான் போய் சேரணும்னா இந்த நான் சொன்ன இந்த கனடாவிலேருந்து இந்த உதவி செய்த கல்பனா அம்மாவுக்கும் இந்திரா அம்மாவும் மிச்சம் கோடான கோடி நன்றிகள். அவங்க வந்து பல்லாண்டு காலம் நீடூழி காலம் வாழணும். என்னன்னு சொன்னா உண்மையிலேயே இந்த பிள்ளைய வந்து இங்க வாங்க கிட்ட வாங்க, பிள்ளைய வந்து அவங்களோட ஒரு சொந்த மகளாக அவங்க நினைச்சிட்டாங்கன்னா இப்போ என்னையும் அப்படித்தான். இப்போ கண்டிப்பா வந்து அவங்க வந்து இலங்கைக்கு வந்தாங்கன்னா இங்க வருவாங்க பாக்குறதுக்கு உள்ளே.
கட்டாயம் விசிட் பண்ணுவாங்க.
எப்படிமா சுகமா இருக்கீங்களா அக்கா?
ஓமண்ணா.
வாங்க வாங்க. அக்கா வந்து ஒரு கிராமத்தை சேர்ந்தவங்க. அக்காவோட பேர் வந்து லலிதா. அப்ப இந்த அக்காவினுடைய சேவையும் வந்து பாத்துட்டீங்கன்னா இந்த ஊர் சார்ந்த சில சில விடயங்கள்ல உண்மையிலே பல சேவைகளை செய்து கொண்டு வராங்க. இப்ப கிட்டத்துல வந்து உள்ளாட்சி மன்ற தேர்தல் அக்கா நின்றுதான் வந்து நான் அறிஞ்ச நான். கண்டிப்பா இப்படியான இந்த சேவைகளை செய்யறதுக்கு அக்கா எந்த ஒரு வழியா இருந்தாலும் சரி, அது அரசியலா இருந்தாலும் சரி, இல்ல மீடியாவா இருந்தாலும் சரி, இல்ல நம்ம தனிப்பட்டதா இருந்தாலும் சரி, மக்களுக்கு நன்மை கிடைக்குதா அதை மட்டும் நம்ம நம்ம மனசுக்குள்ள வச்சுட்டு நம்ம செய்தோம்னா சரி. சில சில ஆட்கள் சில சில பிள்ளைகள் விடுறாங்க, நம்ம தானே தான். கண்டிப்பா உங்களையும் வந்து நான் நிறைய விசாரிச்சிருக்கேன் அக்கா. நீங்க
உண்மையாவா?
உங்களோட சேவையும் வந்து தொடர வாழ்த்துக்கள்.
Thank you.
அப்படி சுகமா இருக்கீங்களா?
நல்ல சுகம்.
சரி, இப்போ பிள்ளைகிட்ட பேச முதல் இப்போ அக்காட்டையும் வந்து பேசுவோம். இப்ப இந்த பிள்ளைக்கு வந்து நாங்கள் ஹெல்ப் பண்ணி கொடுத்ததுக்கா செய்தது, இப்போ நீங்கள் அதை பற்றி இப்போ உங்களோட ஊர் சார்ந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
உண்மையாவே பெரிய விஷயம் தம்பி. இவட வீடு வந்து அந்த மழை காலத்துல சிதைஞ்சு கிடந்தது.
ம்.
இப்ப பதுளை ரோட் வீதி வழியாக மட்டக்களப்பு மாவட்டத்துல உறுகாமம் என்ற கிராமம் தான் இது.
ஆ.
அப்ப இந்த உறுகாமம் கிராமம் வந்து நிறைய அபிவிருத்தி குறைஞ்சி பின்தாங்கிய ஒரு கிராமம் தான் உறுகாமம் கிராமம்.
ம்.
இவட வீடை வந்து நான் செய்யறதுக்காக உங்களை மாதிரி நிறைய பேருக்கிட்ட நான் கதைச்சேனா சொன்னேன் நான் நல்லா உங்கள்கிட்ட கதைச்சும் ஓமாமன்னு சொல்லி வந்து பார்த்தும் கூட எத்தனையோ பேர் அதை கையெடுத்து செய்து கொடுக்கல.
நீ சொல்லியிருந்தீங்க. ம். ஆ.
அப்ப மிகப்பெரிய இழப்பா இருந்தது. அரசாங்கமும் இதை கொஞ்சம் பொருட்படுத்தி செய்வோம் வந்தா கூட அவங்களும் பாரபட்சமோ இல்லை எதுவுமோ இல்லாத மாதிரி கைவிட்ட நிலையில நீங்க வந்து இதை எடுத்து செய்து கொடுத்தது மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் எங்களோட கிராமத்துக்கும் இந்த குடும்பத்துக்கும்.
ம். ஆ.
சரியா? நான்
உண்மையிலே ஆரம்பத்தில் வந்து இந்த சனுஜா பிள்ளைய வந்து விசாரிக்கும் போது அக்கா வந்து ரிக்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்க, கண்டிப்பாக இந்த பிள்ளைக்கு வந்து செய்து கொடுக்கணும் என்று. அப்போ இப்படி இவங்களை எல்லாரையும் வந்து அந்த முக்கியமான ஆட்களை விசாரிச்சேன். அப்போ நம்ம வந்த உடனே சில சில விடயங்களை செய்ய முடியாது உடனே. அப்போ இந்த அண்ணா அவங்க அந்த அக்கா அப்படி சிலவங்ககிட்ட விசாரிச்சிருந்தோம், உண்மையிலே இந்த பிள்ளைக்கு வந்து கஷ்டம் தானா இல்லையான்றது எல்லாம் வந்து. அப்போ உண்மையிலே இவங்க எல்லாம் சொன்ன தகவலின் படி தான் நாங்கள் வந்து இங்கே வந்து வேலைகள் பணிகளையும் வந்து ஆரம்பிச்சோம் நாங்கள்.
அப்படி இருக்கும்போதும் சில தகவல் உங்களுக்கு வந்ததுன்னு செய்து கொடுக்க வேணாம் அப்படியாண்டு.
கொடுக்க வேணாம்.
அப்ப அதை தெரிவித்த போது நீங்க சொன்ன நீங்க இல்லக்கா அவங்கள பார்த்தா அப்படி இல்லை, கட்டாயம் செய்து கொடுக்கணும்.
ம். ஆ.
3 பிள்ளைகள் இருக்காங்க, இவ தாயும் அவ்வளோ ஒரு கஷ்ட நிலையில வாழ்ந்து கொண்டு இருக்காங்க, கணவர் ஆடு பார்த்து மாடு பார்த்து தான் சாப்பிட்றாங்கன்னு.
ம்.
அப்ப சத்தியமாவே எனக்கு சந்தோஷமா இருந்தது நீங்க சொன்ன செய்தி.
ம். ஆ.
சொன்ன மாதிரி செய்து கொடுத்துட்டீங்க.
ஆ.
இந்த உதவி செய்த கல்பனா அக்கா அவர்களுக்கும் இன்னும் ஒரு இந்திரா அக்கா அவர்களுக்கும் உறுகாமம் கிராம வாழ் மக்கள் சார்பாகவும் இந்த வீட்டுக்கார பிள்ளைன்ற சார்பாகவும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்திரா. ம்.
அதே மாதிரி உங்களுக்கும் கோடான கோடி நன்றி கிடைக்கணும், உங்களோட சேவை தொடரணும்.
ம். ம்.
உண்மையா சந்தோஷமா இருக்கு. இது ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி.
ம்.
எத்தனையோ நீங்க தடைகளை தாண்டி தான் இதை செய்து முடிச்சு கொடுத்துருக்கீங்க.
ம்.
நன்றி உங்களுக்கு.
ஓகேக்கா, நன்றி. இந்த நீங்கள் இந்த பேசுகிற வார்த்தையில விளங்குது நீங்கள் எவ்வளோ ஒரு அன்பு, எவ்வளோ ஒரு மரியாதை வச்சிருக்கீங்கன்ட்டு. கண்டிப்பாக இந்த ஒரு அந்த வாழ்த்து எல்லாருக்கும் வந்து சேர நானும் வந்து இறைவனை பிரார்த்திக்கிறேன். அவ பிள்ளை எப்படிம்மா சும்மா இருக்கீங்களா?
ஓம் அண்ணா சோமரம்.
சும்மா இருக்கீங்க. சாப்பிட்டீங்களா?
ஓம் சாப்.
இப்போ இந்த வீடை வந்து நாங்கள் கட்டி முடிச்சிருக்கின்றோம். இப்போ சும்மா இல்லை, 1 மில்லியன் ரூபா பெறுமதியான வீடு. என்னை பொறுத்த அளவில் நீங்கள் இருந்த நிலைமைக்கு அவங்களோட வாழ்நாளில் இப்படி ஒரு வீடு நீங்கள் கட்டிப்பீங்களான்னு கேட்டால் ஒரு கேள்விக்குறிதான். இப்போ இன்றைக்கு கஷ்டப்படுறவங்க நாளைக்கு நல்லா இருக்கலாம், முயற்சி இருந்தால் கண்டிப்பாக அது ஒரு பக்கம் இருக்கு. இப்போ எப்படியும் உங்களுக்கு இப்படி ஒரு வீடு என்ன கட்டி இப்போ சொந்தமாக உழைச்சி கட்டுறதுக்கு அப்படி என்ன பொறுத்தளவு 10 வருஷமாக எடுத்திருக்கீங்கன்னு என்ற ஒரு மனம் சொல்லுது. ஏன்னா நீங்கள் அவ்வளோ ஒரு கஷ்டத்தில் இருந்தீங்க. இப்போ இவ்வளோ கஷ்டத்தையும் மத்தியில் நாங்களும் இவ்வளோ தூரம் இருந்து எல்லாம் வந்திருந்தோம். அதுக்குள்ளே வந்து நிறைய விமர்சனங்கள், நிறைய பிரச்சனைகள், அப்போ பர்சனலெல்லாம் நிறைய பிரச்சனைகள். அப்போ அதெல்லாம் தாண்டி தான் நாங்கள் இதை முடிச்சிருக்கின்றோம். அதே மாதிரி இந்த கனடாவிலேருந்து இந்த உதவி செய்த அந்த அம்மாவங்களும் அந்த பனி, வெயில், இப்படி மழை எல்லாத்துலேயும் வந்து அவங்களும் கஷ்டப்பட்டு அனுப்பின பணம் தானே இது. அவங்களும் வந்து சும்மா இருந்த இடத்துல இருந்து அனுப்பல. என்ன சொல்றீங்க?
ஓம்.
அப்ப அந்த வகையில இப்ப இந்த உதவியை செய்து இந்த கடைசி கட்டம் நம்ம இப்ப வீடு திறப்புலா என்ற ஒரு கடைசி நிகழ்வுக்கு வந்துட்டோம். இப்ப இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களோட மனநிலை எப்படி இருக்குது?
சந்தோஷம்.
விலங்கு இல்லை, நீங்க பேசுறது விலங்கு இல்லை.
சந்தோஷமா இருக்கு.
வருது காய்ச்சலா? காய்ச்சலா? அதே சரி. எப்ப இருந்து?
நேற்று
நேத்து இருந்தா? கதை வருது இல்லை, தொண்டை நோவா இருக்கு.
இன்னொரு விஷயம் இருக்கு என்னன்னு சொன்னா தம்பி வந்து இப்ப உதவி என்னும் போது உதவியை பெற்றுக்கொண்டா சரி என்ற மாதிரியும் சிலவங்க இருக்காங்க. இப்ப நம்மடவங்க தானே எல்லாம், உதவி செய்யறவங்களும் நம்முடையவங்க தான், இங்க இருக்கிறது நம்முடையவங்க தான்.
ஆ ஆ அதான் அதான். ஆ ஆமாம்
அப்ப வந்து இந்த நன்றி உணர்வு உண்டு கட்டாயம் உண்டு இருக்கணும்.
ஆமாம்
அங்க உள்ளவங்க வந்து எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, அந்த காசை சேமிச்சு எங்களுக்கு எப்படி அனுப்புறாங்கன்ற வழி அவங்களுக்கும் தெரியும், புரிஞ்சு கொண்டவங்களுக்கும் தெரியும்.
ஆமாம். ஆ ஆ ஆமாக்கா, அதான்.
அதை பெற்றுக்கொள்றவங்க வந்து சில பேர் தெரியாமலே இருப்பாங்க.
ஆ
அதை தயவு செஞ்சு நான் என்ன சொல்ல வரேன்னு சொன்னா, அந்த உதவிகளை பெற்றுக்கொள்றவங்க அந்த நன்றி கடன் கட்டாயம் இருக்கணும்ன்றதை நான் கேட்டுக்கொள்றேன்.
ம் ஆ அதான். அது இப்ப நம்ம இது சொல்லி வாரது இல்லை, அது அவங்கள அவங்களா உணரணும். என்ன சொல்றீங்க? இப்ப கடவுளே என்று நம்மளால முடிஞ்சதாக செய்து கொண்டு போறோம். கண்டிப்பா கடவுள் வந்து துணை இருப்பார். இப்ப இந்த கடவுள் தான் அந்த கடவுள் தான் இல்லை, எல்லாருக்குமே வந்து ஒரே கடவுள் தான்.
ஓ
அது
ஆ
கடவுள் தான், அது சரி.
என்ன பிரச்சனைண்டா, எந்த ஒரு பொருளா இருந்தாலும் சரி, எந்த ஒரு செயலா இருந்தாலும் சரி, அது ரெண்டு டைம்ல தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்கு.
ம்
எப்பண்டா அதை அடையிறதுக்கு முதல், பிறகு அதை இழந்ததுக்கு பிறகு.
ஆ பிறகு அதான்
சரியா? அப்படிப்பட்ட நிலைமையில தான் அது வந்து பெருமதியா இருக்கு. ஆனா சிலதுகள் வந்து எங்களுக்கு வந்து இலகுவா கிடைக்கக்குள்ள அதை சில ஆட்கள் வந்து என்னண்டா உதாசீனப்படுத்துறன்றதை விட அதுண்ட அந்த அந்த அதுக்கு பின்னால இருக்கிற அந்த அதை தந்தவங்கட உழைப்போ இல்லை அவங்கட வலியோ இல்லை அவங்கட வேதனைகளோ இல்லை அதுக்கு பின்னால இருக்கிற தியாகங்களோ அதுகளை யாருமே தெரியல தானே, உண்மையா தெரியாது.
உதாசீனப்படுத்துற மாதிரி. ஆ ஆமாண்ணா, அதான் அதான். இது அதான் இது உண்மை கதைண்ணா அது.
அப்ப அதால தான் அவங்க வந்து அப்படி நினைக்கிறாங்களே தவிர அதை இப்ப நம்ம பெற்றுக் கொடுக்கக்குள்ளேயும் நாங்க கட்டாயம் அதை கொஞ்சம் சொல்லணும்.
ம் ஓ அதான் அதான்.
அது எப்படி கிடைச்சிருக்குன்றது வந்து தெரியாததால தான் அவங்க அப்படி யோசிக்கிறாங்க.
ஓ இல்லை, நம்மளும்னா போற இடத்த எல்லா இடத்தையும் சொல்றோம் நாங்கண்ணா.
இல்ல நீங்க வடிவா சொல்றீங்க.
ஓ
ம்
ஆனா என்ன பிரச்சனைண்டா அதை சரியான முறையில அவங்க புரிஞ்சு கொள்ளணும். அதுதான் அங்க இருக்கிற முக்கியம்.
புரிஞ்சு கொள்ளணும்.
நம்ம சொல்லி போட்டு போறதை அவங்க சரியா எடுத்துக்கொள்ளணும்.
ஆ ஆமாண்ணா.
அதுதான் பெரிய விஷயம்.
ஆமாம் அது சரி.
இப்ப எப்படித்தானே தம்பி, இப்ப பாருங்க, இப்ப ஒரு வீடை நீங்க அமைச்சு கொடுத்துருக்கீங்க.
ம்
இதை ஒரு அரசாங்கம், எங்க உள்ள அரசாங்கமா இருந்தாலும் சரி, ஒரு அரசாங்கம் செய்து கொடுக்குதுண்டா எத்தனை போம் நிரப்பணும், எத்தனை இடத்து சைன் பண்ணணும், எத்தனை பேங்க்ல நாங்க பேங்க் புக் அவங்களுக்கு ஆதாரத்தோட காட்டணும்.
ம் ம் அது சரி. ம் ஆ அப்படி இந்த பக்கம் அப்படி வாரீங்களாக்கா?
அப்ப அந்த அதுக்கும்
இந்த பக்கமா ஏன்டா அப்படின்னு பார்க்கும்போது நம்மட வீடு தெரியும்.
மெயினான
பேக்ரவுண்ட்ல தெரியும், அழகா இருக்கு.
தெரியும். நம்ம வேற ஒரு வீடு அப்படியே பேக்ரவுண்ட்ல தெரிஞ்சு கொண்டு இருக்கு. இந்த பக்கம் அப்படி வாங்குங்கக்கா.
அதான் எப்படி
வாங்க தங்க இஞ்சால வாங்க.
அப்ப நான் என்ன சொல்றேன்டா, அப்ப அந்த அரசாங்கத்தோட நாங்க போய் இணைஞ்சு ஒரு வீட்டை பெற்றுக்கொள்றதுக்கும் இந்த மாதிரி மக்கள் மனமும் வந்து எங்களுக்கு ஒரு வீடை அமைச்சு தாராங்கன்றதுக்கும் ரொம்ப தூரம் வித்தியாசம்.
இங்கே வாமா.
ம்.
அரசாங்கத்துக்கிட்ட போய் நாங்க அங்க சைன் பண்ணணும், அங்க போம் நிரப்பணும், கணக்கறிக்கை காட்டணும், இவங்களுக்கு அந்த வரலாறே சொல்லி வரணும், உதவி இல்லை யாரு செய்வா அப்படி இப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்கு.
ஆ. ஆ. ஆமாம்.
அப்ப இப்படியான உதவிகள் செய்யும் போது நாங்க அவங்கள மதிக்கணும், உதவி செய்யறவங்கள கட்டாயம் மதிக்கணும்.
ஆமாம், அதான் அதான். ஆ.
அவங்களும் அங்க இருந்துட்டு எவ்வளவு கஷ்டப்படுவாங்கன்றது நாங்க இங்க படுற கஷ்டத்துல அறியலாம்.
ஆமாம். ம்.
அப்ப இது போற்றப்பட உலகமே போற்றக்கூடிய விஷயம்.
ஆ.
இந்த நீங்க மட்டும் இல்ல, நிறைய யூடியூபரால செய்யறாங்கன்னு எல்லா இதுகளும் வந்து செய்யறாங்க.
ஆமாம் ஆமாம், அதான்.
உண்மையாவே அவங்களுக்கு நன்றி, கோடி நன்றி. எல்லா உதவி செய்யற அந்த புலம்பெயர் தேசத்து மக்களுக்கும் உங்களை மாதிரி முன்னெடுத்து செய்யறவங்களுக்கும் உண்மையாவே கோடி நன்றி.
ம்.
உங்களுக்கு மிகப்பெரிய நன்றி சொல்லிக்கொள்றேன்.
ம். ஓகேக்கா,
நன்றி. வேற என்ன ஒன்றுமில்லை.
பிரச்சனை இல்லை. தங்கச்சி என்ன கடுமை அமைதியாக நின்று, நீங்கள் வந்து அமைதியாக நின்றுக்கான காரணம் வந்து வருத்தம் தானே, இல்லை வேற என்ன காரணங்களா? காய்ச்சல் தாங்க. என்னடா வந்த உடனே வந்து ஓடி ஓடி வந்து அண்ணா அண்ணாண்டு நிறைய விடயங்களை பேசுவாங்க. அமைதியாக நின்று கொண்டு இருக்காங்க. இப்போ பிள்ளைகள்லாம் அப்படி சும்மா இருக்காங்களா? பிரச்சனை இல்லை. படிப்பெல்லாம் எப்படி?
ஓ ஓ.
பரவாயில்ல. நீ கதைக்கிறது விளங்குமான்னு தெரியல, வீடியோ பார்க்கும்போது தான் தெரிய வரும். கொஞ்சம் சத்தமாக பேசுங்க சரியா? கொஞ்சம் காய்ச்சல்ன்ற விளங்குது எனக்கு. அப்பா அங்கே இப்போ
அப்ப நித்திர தூக்கம் காவலுக்கு தானே வருதுன்னு.
அழுப்பி விடுங்க. நம்ம இந்த திறப்பு விழா செய்வோம். அடுத்தது வந்து இப்போ உங்களோட கணவர் என்ன மாதிரி வேலை செய்கிறாங்களா?
வேலைக்கு போயிட்டாரு.
வேலையை போய் தரா? எவ்வளவு சம்பளம் கொண்டு தருவார்?
இன்னும் அனுப்பலை.
அனுப்பல ஐநூறு தருவாங்க.
ம்.
ம். சரி ஓகே. என்னடா நீங்கள் டைமுக்கு சாப்பிடுங்க சரியா? என்ன நான் ஒரு நேரம் வந்து உங்கள்கிட்ட கேட்குற முதலாவது வார்த்தை அண்ணா சாப்பிட்டாண்டு தான்.
சாப்பிடுங்க.
ஏன்னா அந்த ஒரு வலி எனக்கு அது என்ன ஃபஸ்ட் டைம் வரும்போது நான் என் மனசுக்குள்ளே தெரிஞ்சுது அவன் அந்த பிள்ளை வந்து இந்த ஒரு அந்த ஒரு களிமண் வீட்டுக்குள்ள நான் இருந்த விதம் அப்படியான ஒரு விதம் அண்ணா.
சரி,
ஒரு இளம் வயதில் திருமணம் முடிச்சு இந்த வீடியோ வந்து நிறைய உறவுகள் நம்முடைய என்னை பொறுத்தவரை தமிழ் மக்கள் அனைவருக்குமே போய் சேர்ந்துட்டா உங்களுக்கு உதவி கிடைக்க நம்மளோட மக்களும் அவ்வளோ ஒரு ஆதரவு தங்கச்சி.
சேர்ந்துட்டு சேர்ந்து சேர்ந்து
அப்போ நீங்கள் கண்டிப்பாக இதில் வந்து நல்லா இருந்து காட்டணும் சரியானே? ஆரம்பத்தில் வந்து இந்த உதவியை அந்த அக்கா வந்து செய்ததுக்கு பிறகு நான் ஜோதிச்சு நான் என்னென்னு சொன்னேன், நானும் இந்த அறக்கட்டளை கூட நாங்கள் ஜோதிச்சு என்னென்னு சொன்னால் உங்களுக்கு 5 லட்சம் ரூபாய் பெறுமதியான வீட்டை செய்வோம், இன்னும் அந்த மீதமாக இருக்கிற 5 லட்சம் ரூபாய் இன்னும் உங்களை கஷ்டப்பட்டு இன்னொரு குடும்பத்தை செய்வோம்னு எங்களோட ஒரு யோசனை உண்மையில இருந்தது. பிறகு நாங்கள் ஜோதிச்சு நாங்கள் சரி உங்களுக்கு வந்து பொம்பளை பிள்ளைகளும் இருக்கி, அப்போ நம்ம கட்டுறதுல கட்டி கொடுத்தா இனி அந்த வருங்கால அந்த பிள்ளைகளுக்கும் உங்களோட சந்ததிகளுக்கும் உதவுன்ற நோக்கத்தோட வந்து இந்த வீடு இந்த பெரிய ஒரு வீடை வந்து நாங்கள் கட்டி முடிச்சினாங்க. சரி அதை நீங்கள் மனசில் வச்சுக்கொள்ளணும். அப்போ நாங்கள் வந்து இங்கே இந்த பக்கம் வரும்போது நானும் சரி, இல்லை செந்திர அண்ணாவும் சரி, அல்லது லலிதா அக்காவும் சரி, இல்லை உங்களோட ஊரில் இருக்கிற பெரியவங்க எல்லாம் இருக்காங்க. அப்போ சில சில காரணங்களெல்லாம் அவங்களாலையும் வர முடியாமல் போயிட்டுது.
அவங்க எல்லாம் வரும்போது கண்டிப்பாக உங்களை பார்வையிடுவாங்க. நீங்கள் வந்து சரியா இருக்கீங்களா, என்ன மாதிரி செய்கிறீங்கன்றதை பார்த்துட்டு எங்களுக்கு சொல்லுவாங்க. அப்போ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அவங்களுக்கும் பாரவங்களுக்கும் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இருந்து கொள்ளணும். சரியா தங்கச்சி? இப்போ நான் தான் வந்து இப்போ எனக்கான மதிப்பு தரது தராத அவங்களோட விஷயம் தெரியுதா? இப்போ எனக்கு நல்லபடியாக தான் நீங்கள் மதிப்பு தாரீங்க. இப்போ நான் பாடுறது மாதிரி தான் அவங்களும் ஒரு ஆள். சரியா? சரி, அப்போ சரி, உங்களோட அப்பா எழுப்பி விடுங்களேன். என்ன உங்களோட அப்பா எழுப்பி கூட்டிட்டு வாங்க.
அதுதான்.
ஏய், வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
எப்படி சும்மா இருக்கீங்களா?
நல்ல ஷோ.
எப்படி தொழில் எப்படி போகுது?
தொழில் தானே கஷ்டம் கஷ்டம் கஷ்டம்.
ஆ
தொழில் போகிற போக்கு தொழிலால் இந்த இதெல்லாம் நான் செஞ்சுக்கலாம். நான் நேற்று நீங்கள் போகிறதுக்குள்ளேயே சரியான கவலையாகல.
ஆ ஆ
இப்படி நான் வாரம் சொல்ல தொழிலாலாம் இப்போ இந்த ஏற்பாடு செய்யலை. இல்லாட்டி நான் என்ன வழிபாடு நான் செஞ்சுருப்பேன். அக்கா 15ஆந்தேதி தான் காசு தள்ளி போட்டுவாங்க.
என்ன ஏற்பாடு?
இந்த கேக்கு வாழைப்பழம் சாரி எல்லாம் நான் செஞ்சுருப்பேன்.
அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லைண்ணா.
ஏன்னுட்டா இந்த உலகு கஷ்டப்பட்டு செஞ்சு தந்த நீங்கள் எனக்கு இதோடு செஞ்சு தரலன்னு சரியான கவலை என்ன.
ஆ மனசு ஓகே. உங்க அந்த மனசுக்கு வாழ்த்துக்கள். சரி, பிரச்சனை இல்லைண்ணா, அழாதீங்க கடவுளே, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. சரியா? நீங்க ஓ நாங்க அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
அப்படியெல்லாம் நாங்கள் மனசுல நினைக்க மாட்டோம்.
சரியா? நீங்க அழக்கூடாது. நாங்க உங்களோட மகளுக்காக வேண்டி.
எங்களுக்கு சந்தோஷம் என்னடா, இதை உங்களுக்கு அமைச்சு தந்ததை நாங்கள் மிச்சம் சந்தோஷப்படுறோம்.
ஓ ம் நீங்க வந்தோன்னா இப்போ நம்ம நல்லபடியாக கட்டி முடிஞ்சிருக்கு. சரியா? இந்த உங்களோட மகள் வந்து நீ இதுல வாழ போறாங்க. அவங்களோட மனைவி வந்ததுக்கு பிறகு சந்தோஷமா அந்த வாழவை கொஞ்சம் எழுதி கொடுத்துட்டு அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்குங்க. ஏன்னா இதுவரைக்கும் நீங்க அப்பாவா அந்த பிள்ளையுடைய கணவர் ஒத்துழைப்பு வழங்குறதை விட நீங்க தான் உங்களோட மகளுக்கு வந்து ஒத்துழைப்பா இருந்தீங்கன்ற எங்களுக்கு தெரியும். ஏண்டா மீன் பிடிக்க போயிட்டு அதில் கிடைக்கக்கூடிய அந்த பணத்தை வந்து உங்களோட மகளுக்கு கொடுக்கறதுல இருந்து மகளை பார்க்கறதுல இருந்து எல்லாமே. அப்போ அப்படி இருந்து கொள்ளுங்க. என்னன்னு சொன்னான்னா அங்கே பார்த்து பேசுங்க.
ம்
கனடாவிலிருந்து இந்த உதவியை செய்த அந்த அம்மா அவங்க பார்த்து கொண்டு இருக்காங்க.
ம்
கல்பனா, அடுத்தது இந்திரா அம்மா அவங்க, அடுத்தது இந்த உதவி கிடைக்கிறது வீடியோ பகிர்ந்து நம்முடைய உறவுகள் நிறைய பேர் பார்த்து கொண்டு இருக்காங்க.
ம் சரிங்க.
இந்த உதவி செய்த அந்த கல்பனா அம்மாவுக்கும் இந்திரா அம்மாவுக்கும் நீங்க என்ன சொல்லிக்கொள்ள விரும்புறீங்க?
நான் நன்றியை தெரிவிக்கிறேன்.
ம்
அவங்க மேலும் மேலும் நான் நன்றியை தெரிவிக்கிறேன்.
சரி, ஓகே. பார்க்கும்போது விளங்கும் அம்மா உங்களுக்கு ரெண்டு சொன்னா அந்த அண்ணாவுக்கு வார்த்தையிலேயே பேசுறதுக்கு வரல, அவருக்கு வந்து ஆனந்த கண்ணீர் வந்து கொண்டிருக்குது. சரி, அவள் அப்படியே போயிட்டு நாங்கள் வீடை வந்து திறப்பு விழா செய்வோம்.